எல்லோரும் நீட் தேர்வை பற்றி உங்கள் மத்தியிலே சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். தமிழகத்திலே இன்றைக்கு ஒரு ஆட்சி இல்லாத காரணத்தினால் இந்த நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை எல்லோரும் சுட்டிக்காட்டியதைப் போல இன்றைக்கு தமிழகத்திலே மதிப்பிற்குரிய திருநாவுக்கரசு குறிப்பிட்டதைப் போல தலைவர் கலைஞரோ அல்லது மறைந்த ஜெயலலிதாவோ ஆட்சியில் இருந்திருப்பார்களேயானால் இந்த அளவுக்கு மத்திய அரசு திறந்த வீட்டிலே நாய் நுழைவதைப் போல கோட்டையிலே எவன் வேண்டுமானாலும் நுழைகிறான். விமானத்திலே விட்டு இறங்கி அண்ணா சாலை வழியாக சென்றவர்களெல்லாம் செக்ரட்டேரியட்டுக்கு சென்று அங்கே எஜமானர் வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இங்கே ஒரு நிலையான ஆட்சி இல்லை. நான் ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்க விரும்புகிறேன் மத்திய அரசை. இங்கே திருநாவுக்கரசர் குறிப்பிட்டதைப் போல தமிழகத்திலே எனக்கு தெரிய தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்திற்கு பிறகு இந்த நீட் தேர்வை கைவிட வேண்டும் என்று தமிழகத்திலே ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சிகளும் கூடி குரல் எழுப்பி எழுப்பப்பட்ட தீர்மானம் இன்றைக்கு கிடப்பில் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே 3 பேர் புதுச்சேரி மாநிலத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக நியமிக்கப்பட வேண்டும் என்ற அந்த பரிந்துரை லெப்டினன்ட் கவர்னர் துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய கிரண்பேடி அனுப்புகிறார். யார் அந்த கிரண்பேடி? டெல்லி சட்டமன்ற தேர்தலிலே ஒரு எம்எல்ஏவுக்கு நின்று தோற்றவரை ஒரு யூனியன் டெரிட்டரியினுடைய கவர்னராக்கி அந்த ஆட்சியை ஆட்டி படைக்க சொல்கிறார் Modi என்று சொன்னால் நான் மத்திய உள்துறை அமைச்சரகத்தை பார்த்து கேட்கிறேன். கிரண்பேடி அனுப்பிய அந்த கோப்பை 2 நாளில் கிளியர் செய்து 3 பிஜேபி காரர்களை, அதிலும் தேர்தலில் நின்று டெபாசிட் இழந்தவர்களை நியமிக்கிற அதிகாரத்தை மத்திய அரசு உடனடியாக கவனம் செலுத்துகிறது என்றால் லட்சோப லட்சக்கணக்கான மாணவர்கள் பிரச்சனையிலே மத்திய அரசு கவனம் செலுத்தவில்லை என்றால் இதற்கு யார் காரணம் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த மட்டிலும் இது கூட ஒரு வகையிலே நல்லதுதான். காரணம் என்னவென்று கேட்டால் தமிழ்நாட்டில் எல்லாம் கிடைத்து விட்டது. அதற்கு காரணம் திராவிட இயக்கம்.
திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு எங்கே இருக்கும் என்பது பல பேருக்கு தெரியாது. 1951 இந்த சமூக நீதி ஒழிந்திருக்கும். அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட உடனடியாக நமக்கு இருக்கிற இந்த ரிசர்வேஷனை, இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று இதே உயர் நீதிமன்றத்திலே பார்ப்பனர் கூட்டம் சேர்ந்து ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வரை சென்று வெற்றி பெற்றார்கள். 1950 அரசியல் சட்டம் அமுலுக்கு வந்த ஒரு சில மாதங்களிலேயே முதல் முதலில் கை வைக்கப்பட்டது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக நீதியால் நாம் பெற்ற உரிமைகளை முறியடிக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றத்தில் அரசியல் சட்டத்தை உருவாக்கிய அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அந்த வழக்கை தொடுக்கிறார். எல்லோருக்கும் தெரியும் வழக்கறிஞர் இங்கே இருக்கிறோம். அரசியல் சட்ட நிர்ணய சபையில் உறுப்பினராக இருந்தவர் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அவர் அரசியல் சட்ட சம்பந்தப்பட்ட எந்த வழக்கிலும் ஆஜராகக்கூடாது, தான் நியதி. நான் வழக்கறிஞராக இருக்கிறேன் என்றால் நகராட்சி தலைவராக நான் இருந்தபோது நகராட்சிக்கு சாதகமாகவோ அல்லது எதிராகவோ வாதக்கூடாது என்று விதி. அதே போலதான் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி உறுப்பினராக இருந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் இங்கே செண்பகம் துரைராஜுக்காக வாதாடுகிறார், எதிர்த்து திருவேங்கடாச்சாரி வாதாடுகிறார். உயர் நீதிமன்றம் தீர்ப்பு தருகிறது. அதில் வேடிக்கை என்னவென்று கேட்டால் மனுவே போடாத ஒரு அம்மையார். இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏதோ நீங்கள் வந்து அழகாக போடுறீங்க, ஒரே காரில் போகிறீங்க, ஒரே ரோட்டில் போகிறீங்க, ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம், எல்லா விதமான மாற்றமும் இந்த சமுதாயத்தை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த மேடையில் இருக்கிற கட்சி என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. இந்த மாதிரி அடிக்கடி ஒரு ஸ்டாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் தமிழுக்கே சொரணை வரும். இப்போதானே வந்திருக்கு. அதில் குறிப்பாக பட்டியல் வந்த பிறகு தானே தெரிந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே முதல் 25 இடத்துல நம்ம ஒருத்தன் கூட கிடையாது. இதெல்லாம் 3 மாசமா சொல்லிட்டு இருந்தோம். யாருக்காவது விழிப்புணர்ச்சி வந்ததா? இன்றைக்கு பட்டிருக்கிறீர்கள். அதைத்தான் இங்கே பேசியவரெல்லாம் சொன்னார்கள். நேரமில்லை. ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நான் வைக்க விரும்புகிறேன். இன்னும் குடியரசுத் தலைவர் அவர்கள் ஒரு 5-6 நாள், ஒரு வாரம், 10 நாள் இருக்க போறார். போவதற்குள்ளாவது பிரணாப் முகர்ஜி அவர்கள் இதில் கையெழுத்திட்டு போக வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அப்போதான் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு நல்ல ஜனாதிபதி ஓய்வு பெற்று போனார் என்கிற ஒரு நல்ல பெயர் வர வேண்டுமானால் குடியரசுத் தலைவர் அவர்கள் அதில் போட வேண்டும். இங்கே எல்லோரும் குறிப்பிட்டதைப் போல இன்றைக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி ஒன்று வந்து, தமிழக அரசு Modi க்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதில் கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. என்ன எப்படிப்பட்ட அழுத்தம் என்றால், Modi இருக்கிறார், ஒரு பக்கத்தில் பன்னீர்செல்வம் அழுத்துகிறார், அழுத்துறாருன்னா மசாஜ் பண்றார்.
அதற்கடுத்து எடப்பாடி நின்று இன்னொரு பக்கம் அழுத்துகிறார், இன்னொரு பக்கம் மசாஜ். ஆரோக்கியமாக உட்கார்ந்து கொண்டு Modi அந்த மசாஜை வாங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை. இதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியும் வாய்ப்பும் இந்த மேடையில் இருக்கிற நமக்கு மட்டும்தான் உண்டு என்பதை எடுத்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.